Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மோஸ் ரோஸ் Tiara எல்லாமே ஒன்றா வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வேணும் இப்போ க்ளீன் பண்ண பண்ணவே பூண்டு செடியெல்லாம் முளைச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். நான் வந்து கொஞ்சம் அதாவது என்னென்னா எல்லாம் செப்ரேட் பண்ணி எடுத்து வைக்க முடியாமல் ஒரே பாட்டில் எடுத்து வச்சிட்டேன். ஸோ இதே போல் எனக்கு மோஸ் ரோஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தேங்க. ஸோ அதையும் வந்து நான் இப்படி தான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் வந்து நான் எல்லாம் வந்து செப்ரேட் பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் ரொம்ப முடியாதனால நான் விட்டுட்டேன். திரும்பவும் அகைன் நம்ம வந்து கொஞ்சம் நம்மக்கிட்ட இருந்த கலெக்ஷனில் திருப்பி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செப்ரேட் பண்ணி எடுத்து இது போல் கொஞ்சம் அளவாக இருந்ததுனால இந்த பாட்டில் மொத்தமாக வந்து தனித்தனியாக இப்படி வச்சுட்டேன். சரி, இதுலேருந்து வரும்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்புறம் செப்ரேட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாட்டில் நல்லா பெருசாகலமாக பெரிய இதில் வச்சுட்டேன். இப்போது பாருங்கள், இதில் எல்லாமே ஒன்றா கலந்துருக்கும். இதை பாருங்கள், இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இதெல்லாம் Tiara. இது பாருங்கள், இது கலர்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், டபுள் கலர் இது. இதுவும் அதே தான். இது ஒரு பிங்க், ரெட்டிஷ் பிங்க்கில் வருங்க. இது ரெட்டிஷ் பிங்க்கு. இது ஒரு பீச் கலரு. இது கொஞ்சம் அதை விட டார்க்கு கலரில் இருக்கும். இன்னும் லைன்ஸ் எல்லாம் கூட இருக்கும். ஒரே இதில் வச்சு கூட்டமாக பார்க்கணுன்னு பார்த்தேன் நான். இப்போ என்ன பண்ணுது பாருங்கள், இன்னொன்று வெள்ளை கலர். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்படி இருந்தும் நிறைய வந்துடுது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடில் எப்படி காஞ்சி போயிருக்கு. கொஞ்சம் இப்போ க்ளீன் பண்ணேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? தெரியுது, கீழே பாருங்க. இது போல தான் நமக்கு மாறிடும். ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன ஆகும் பாருங்க, இதே போல் நிறைய இருக்குது. இது போல் காஞ்சி போய் எனக்கு இது மெயின்டைன் பண்ண முடியலைன்னும் போது தான் நான் விட்டுட்டேன். ஆனால் நிறைய பேர் கேட்குறதுனால இப்போ திருப்பி என்ன பண்ணியிருக்கேன், செப்ரேட் பண்ணியிருக்கிறேங்க கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இதை பாருங்கள், விட்டுட்டோம்னா இப்படி தான் அழுகி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் இருக்கிறேன். பாருங்கள், அதுலேருந்து இந்த ஒரு செப்பரேட்டு. இது ஒரு பூண்டு செடி வந்திருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து jumbo. இதில் நிறைய பேர் காமிச்சிருப்பேன். இப்போ இதில் ஃபுல்லாக jumbo வச்சுருந்தேங்க. இதுலேருந்து நான் திரும்ப செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ரெண்டு பாட்டில் வச்சுருக்கேன், நேமோட நேம் ஐடியோடு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதுலேயே ஆஃப் அண்ட் ஆஃபாக வருது. ஸோ இது போலையும் வருது. இதை பாருங்கள், பிளேன் பிங்க்கு இது போலையும் வருது. இதை பாருங்கள், வா, இது ஒரு கலராக இருக்குது இருக்கிற. இங்கே பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு ஷேடு. இது வந்து மோஸ் ரோஸுங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அதில் இன்னும் கொஞ்சம் பூக்க பூக்க எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க நான் இதில். இது வந்து டபுள்.
இது பிங்க்கும் ஆரஞ்சும் இப்போ தான் அதனால் செப்பரேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்ருக்கேன். இது எல்லோ டபுளாக இருக்குது பாருங்கள். இது ரெண்டு பாட் இப்படி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒயிட் இப்போ காமிச்சேன் இல்லையா ஒரே பாட்டில், இப்போ அவங்களையும் பாருங்கள் இதே போல் தனியாக வச்சுருக்கிறேன். அப்புறம் இவங்கள பார்த்துருப்பீங்கள்ல, இவங்களையும் அதே போல் தனியாக செப்பரேட் பண்ணியிருக்கிறேன். அடுத்து இவங்க வந்து ஒயிட்டு எட்ஜில் மட்டும் பிங்காக இருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒயிட்டில் மட்டும் பிங்காக இருப்பாங்க. இவங்க வந்து ஆஃப் அண்ட் ஆஃபுங்க. ஆஃப் அண்ட் ஆஃபாக ஒரே பூவில் பாதியாகவும் வருவாங்க. நிறைய வீடியோஸ் நான் காமிச்சிருப்பேன். இது போல் தனியாக செப்பரேட்டாக, ஆனால் ஒரே செடி தாங்க, ஒரே இதுதான். இந்த மாதிரி பிங்காகவும் இருப்பாங்க, பிங்காகவும் இருப்பாங்க, இது போல் எல்லோவும் இருப்பாங்க, பாதி பாதியாக வருவாங்க. இங்கேயும் பாருங்கள், இதுலேயும் வந்திருக்குறாங்க அது போல் தான். இந்த பாருங்கள். ஆனால் இந்த பிங்க்கு வேறங்க, இது பன்னீர் ரோஸ் பிங்க். இது இது சூப்பராக இருக்கும் இந்த இது. அப்புறம் இதில் இன்னும் உங்கள் பூக்களை இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டு. இப்போ வந்து இது போல் தான் கொஞ்சம் நான் செப்பரேட் பண்ணிகிட்ருக்குறேங்க. இதை பார்த்தீங்களா? இதே போல் இன்னும் கூட கலர்ஸ் நிறைய இருக்குது. நான் செப்பரேட் பண்ணணும், என்னால் முடியலன்றதுனால நான் பண்ணாமல் வச்சுருக்கேன். அடுத்தது அப் அது போக ரெயின் லில்லிஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இதை பாருங்கள், ரெட் கலர் அப்பப்போ அந்த கிளைங்கலேருந்து எடுத்து எடுத்து ஊண்டி ஊண்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாட்டு ரெடி பண்ணிவிட்டு இவங்களை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்குது. ஆஃப் அண்ட் ஆஃபும் அப்படி தான் நான் வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. ஆனால் இதை வந்து நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக தெரியுது, இதில் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுங்களா. அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் வச்சுருக்கிறேங்க, இதுலேயும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது நம்ம பேபி பல்ப்ஸாக கொஞ்சம் ரொம்ப டைனியாக இருந்ததுன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா. இதெல்லாம் சேல் கொடுத்து போக ரொம்ப டைனி. இந்த இதை பார்க்கும்போதே உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ டைனியாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ரொம்ப டைனி. அதனால தான் இதெல்லாம் வந்து நான் அப்படியே எடுத்து நட்டு வச்சிடுறதுங்க. ஓரளவுக்கு நல்லா மெச்சூர்டாக இருந்து நமக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நான் கொடுப்பேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப டைனிங்க. அதனால் இது தனியாக பாட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய டேபிள் ரோஸுன்றதை விட jumbo டேபிள் ரோஸ், ஆமாம் டேபிள் ரோஸுன்னு இருக்குது, Tiara, இது எல்லாமே நம்ம இப்படி வச்சுருக்குறோம். Okay, thank you friends.